எங்களுடைய பிரதேசங்களிலே இன்று வெள்ள அனர்த்தம் வந்து கொண்டிருக்கின்றது. அரசாங்கம் ஒரு முன்னாயத்தமாக இருந்திருக்க வேண்டும். இந்த வெள்ளம் மட்டக்களப்பு மாவட்டத்தை உதாரணமாக சொல்கின்றேன். மலையகத்திலே இருந்து வரும் தண்ணி முழுவதும் எங்களுடைய அம்பாறை மட்டக்களப்பு இரண்டும் தான் கடலிலே போய் சேருவது எங்களுடைய மாவட்டங்களின் ஊடாக. அப்ப மகாவலி அதிகார சபையின் ஊடாக இகல கொத்மலை என்று அழைக்கப்பட்ட பிரதேசத்திலே 5க்கு அதிகமான நீர் தாங்கிகள், நீர் டேங்க்ஸ், வாட்டர் டேங்க்ஸ் 5க்கு அதிகமானது செய்தால் மாத்திரம்தான் அந்த பிரதேசத்தில் வார வெள்ளம் மழை தண்ணி அவசர அவசரமாக அந்த பிரதேசத்திலே இருந்து ஒரு தேங்கி நிற்கக்கூடிய இடம் இல்லாதபடினால அதிகளவான மழை வந்தால் அந்த தண்ணி அப்படியே எங்களுடைய கிழக்கு மண்ணூடாக கடலுக்கு போகும். அதே நேரத்திலே ஏற்கனவே கட்டப்பட்ட குளங்களினுடைய நீர்மட்டம் அதிகரித்தாலும் கூட ஒரு திட்டமிடல் இல்லாமல் அந்த நீர்மட்டம் அதிகரிக்கும் வரைக்கும் இருந்து திடீரென திறந்து விட்டதுடன் எங்களுடைய மாவட்டங்கள் வெள்ளத்திலே பாதிப்படையும். இப்ப நான் எங்களுடைய பாராளுமன்ற விவகாரங்களான குழு கூட்டத்துக்கு போனான். அங்கே பேசப்பட்ட விடயம் 27, 28, 29 ஆகக்குள்ள காலநிலை சரியான முறைக்கு வரும் என்று. 28, 29க்கு பிறகுதான் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு தாக்கமே வரும். என்றால் இன்று பெய்யும் மழை முழுதும் அந்த தண்ணி முழுதும் மட்டக்களப்புக்கு வந்து சேர்றதுக்கு 2-3 நாள் ஆகும். அப்ப இந்த அரசாங்கத்திலே ஒரு முன்னாயத்தம். இப்ப இன்று காலையிலே ஜனாதிபதி வந்து ஒரு கூட்டம் நடத்தி போறார். இந்த கூட்டம் ஒரு வாரத்துக்கு முதல் நடந்திருக்க வேணும். அனுபவம் இல்லாத உங்களுடைய மாவட்ட பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். பேருக்கு அவர்கள் பொறுப்பை எடுத்து வைத்திருக்கிறார்கள். வெள்ளம் வரும் வரைக்கும் கொழும்புல இருப்பார்கள். வெள்ளம் வந்தா பிறகு மட்டக்களப்பு கோடி சென்றோ வடகிழக்கு கோடி சென்று இந்த அனர்த்த முகாமைத்துவம் சரியாக செய்ய முடியாது. கௌரவ அமைச்சர் அவர்களே, கடந்த வருடம் வெள்ளம் வந்த பொழுது பாராளுமன்ற தேர்தல் முடிந்த ஒரு சில நாட்களிலே நான் தனியாக சென்று என்னுடைய சொந்த வாகனங்களை வைத்து அனர்த்தத்திலே சிக்கப்பட்டிருந்த எங்களுடைய மக்களை நாங்கள் தான் வெளியே எடுத்தோம். ஆனால் நாங்கள் அந்த நேரத்திலே குற்றம் சாட்டவில்லை. என்றால் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு 1.5 மாதம், பாராளுமன்ற தேர்தல் முடிந்த ஒரு 5-6 நாட்கள், நீங்கள் அனுபவம் கொஞ்சம் வருவதற்கு காலம் எடுக்கும். இன்று ஒரு வருடம் கடந்தும் இன்றும் அதே நிலை, இன்றும் அதே நிலை. இன்று ஜனாதிபதி சொல்றார், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாவட்ட கூட்டங்களை நடத்தி முடிவெடுக்க சொல்லி. கௌரவ அமைச்சர் அவர்களே, கடந்த வருடம் வெள்ளம் வந்த பொழுது எங்களுடைய ஒரு சில மக்களுக்கு இரவு உணவு இல்லாமல் நான் நூடுல்ஸ் வாங்கி கொடுத்தேன். அந்த நூடுல்ஸ் வாங்கி கொடுக்கும் பொழுதே சொன்னார்கள், மாவட்ட அந்த நேரத்தில் எங்களுடைய மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்தவர் திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர் அருண் அவர்கள், அதில் எல்லாத்தையும் வேண்டி கொடுங்க, கட்சி எங்களுடைய அரசாங்கம் வழங்கும் என்று. இன்று வரைக்கும் நூடுல்ஸ் வாங்கி கொடுத்த காசே தரவில்லை. ஆனா இருந்தாலும் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் இந்த வருஷம் நூடுல்ஸ் வாங்கி கொடுப்போம். நாங்கள் முடிந்தால் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு நாங்கள் எங்களால் செய்யக்கூடிய சகலத்தையும் செய்வோம். அரசாங்கம் செய்யாதென்று எங்களுக்கு தெரியும்.
ஆனால் இதை உதாரணமாக சொல்றேன் என்றால் நீங்கள் தயார் நிலையிலே இல்லை. இப்பொழுது இந்த வெள்ளம் வந்தால், கடுமையான வெள்ளம் வந்தால் நிச்சயமாக வெள்ளத்தால் பாதிப்பு வரும். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலத்திலே இருந்த அதே முறைமையை பின்பற்றுவீர்களாக இருந்தால் மட்டக்களப்பு மாவட்டத்துடைய விவசாயிகளுக்கு பாரிய ஒரு நட்டம் வரும். ஏனென்றால் வளமையாக என்ன செய்கிறது? வளமையாக வெள்ளம் வந்தால் காப்புறுதியை சேர்ந்தவர்கள் மட்டக்களப்புக்கு வருகை தருவார்கள், வசதியான ஒரு பிரதேசத்தை பார்ப்பார்கள், பார்த்துட்டு சொல்லுவார்கள், ஓகே இந்த அளவு மட்டும்தான் பாதிப்படைந்திருக்கு, மட்டக்களப்பு மாவட்டத்திலே பாதிப்படைந்த வயல் நிலங்களுக்கு 25% பாதிப்படைந்தால் 8,000, அதுக்கு அடுத்த கட்டம் அப்படி ஏதோ ஒரு தொகை ஒன்று சொல்லுவீங்கள். ஆனால் சில பிரதேசங்களிலே காப்புறுதி செய்கிறவர்கள் உள்ளே போய் பார்க்கவே மாட்டார்கள், எவ்வளவு ஒரு நிலங்கள் பாதிப்படைந்திருக்கு, ஒரு பிளாங்கெட் பாலிசி ஒன்று எடுப்பார்கள். இதிலே விவசாயிகள் கடும் பாதிப்படைவார்கள். அந்த வகையிலே இந்த முறை வெள்ளம் வந்திருக்கின்றது, நீங்கள் வெள்ளத்துக்கு தான் தயார் நிலையிலே இல்லை, அனர்த்தம் நடந்திருக்கு, அனர்த்தத்துக்கு தயார் நிலையிலே இல்லை. ஆனால் குறைந்தபட்சம் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்டீடு வழங்குறதுக்காக
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
வழங்குவதற்காகவும் நீங்கள் தயார் நிலை இருக்க வேண்டும் என்றதை சொல்ல விரும்புகிறேன்.